ஏங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
இல்ல, இன்னைக்கு கிரண் அடிச்சிட்டேன்ல, அதான் என்னவோ மாதிரி இருக்கு மனசுக்கு.
பேசாம அடிக்காம இருந்திருக்கலாமோ?
என்னங்க சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு வந்தாங்க, நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நான் தான் ஒண்ணுமே பண்ணலன்னு திரும்ப திரும்ப சொன்னாங்களே.
போய் சொல்ல என்ன அதுங்களுக்கு சொல்லியா தரணும்? இவ்வளோ திமிரு இருந்தா கூட படிக்கிற பையனோட பென்சில் எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ஆனா அவன் தான் தெரியாம எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னானே.
சரி, ஒரு வேளை தெரிஞ்சே எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட போய் சொல்லியிருந்தா? அப்படியே அவன் தெரியாம எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இனிமே தெரிஞ்சும் கூட எடுக்க மாட்டான்ல.
நீ என்ன சொன்னாலும் நான் அப்படி அடிச்சது மனசே தாழலமா.
சரி, நீங்க சின்ன வயசுல அடியே வாங்கினது இல்லையா?
ஆனாலும் சின்ன பிள்ளைங்க இல்லையா? சரி விடு, இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் நான் அடிக்கவே மாட்டேன்.
அப்போ உங்களுக்கு உங்க பசங்களை பிடிக்காது அப்படித்தானே?
என்ன நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 24வது வசனம். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பா இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 15வது வசனம். பிரம்பும் கடிந்து கொள்ளுதலும் ஞானத்தை கொடுக்கும், தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகிறான். அதனால நீங்க அடிச்சதும் அவ்வளோ பெரிய சாமி குத்தம்லாம் இல்லை. அதனால அடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் மனசு நொந்து இங்கே உட்காராதீங்க. பார்த்தீங்கல்ல வசனம் என்ன சொல்லுதுன்னு, பிரம்பை கையால் தொடாதவன் தன் மகனை பகைக்கிறானாம். அதனால அடிச்சு வளர்க்குறதெல்லாம் தப்பு கிடையாது.
ஆமா உண்மைதான், சின்ன வயசுல நானும் நீயும் கூட அடி வாங்கி தானே வளர்ந்துருக்கோம்.
தெரிஞ்சா சரிதான். அது சரி, கிரண் கியாரா ரெண்டு பேருமே தப்பு பண்ணாங்க, நீங்க ஏன் கிரணை மட்டும் அடிச்சீங்க?
யாரா பொம்பளை பிள்ளை இல்ல, அது என்னவோ மனசு கேட்கல. சரி சரி முறைக்காத, நெக்ஸ்ட் டைம் ஏதாவது தப்பு பண்ணா ரெண்டு பேரையும் வெளுத்து கட்டிடலாம்.